பெண்களும் பூமாவும்.
பச்சை பசேல்னு இருக்கிற இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு அழகான கிராமம் இருந்தது. அது பல தலைமுறைகளா ஆஹா பழங்குடியினரோட நிலமா இருந்தது. ஹோ, பறவைகள் இடம் பெயர்ந்து வர்றத பாக்கறதுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு.
அப்படியெல்லாம் இல்ல, இன்னைக்கு தான் அது. வா, நம்ம மலைக்கு மேல போலாம்.
அவுஹா பழங்குடியினர் ஒரு அமைதியான சமூகமா வாழ்ந்தாங்க. அவங்க விவசாயத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் பெயர் பெற்றவங்க. அவங்க நிலத்துல விளைஞ்ச பழங்களும் காய்கறிகளும் உலகம் முழுக்க பிரசித்தி பெற்றது. அப்படி இருக்கும்போது அவங்களோட வளங்களை சுரண்டுறதுக்காக வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. அங்க வந்தவங்க அவங்களோட வளங்களை அபகரிக்க முயற்சி பண்ணாங்க. ஒரு காலத்துல ரொம்ப செழிப்பா இருந்த அந்த கிராமம் இப்ப பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. சிக்கல்களை எதிர்கொண்டாங்க. இப்ப அந்த அவுஹாங்கிற கிராமத்துல ஏரிங்கிற ஒரு பொண்ணு வாழ்ந்துகிட்டு வந்தா.
ஹலோ என் செல்ல நாய்க்குட்டி.
அவங்க சமூகம் நிறைய சவால்களை சந்திச்சாலும் ஏரி எதுக்கும் பயப்படாம இருந்தா. அவ சாகச மனப்பான்மைக்கும் நட்பியலுக்கும் பெயர் பெற்றவ. பெரும்பாலான நேரத்தை அவ காடுகளை ஆராய்ச்சி பண்றதுலயே செலவழிச்சா.
ஹே அனில், உன்னோட செல்ல குட்டிக்கு சத்தான உணவு கொண்டு வந்திருக்கேன். அவங்க நல்லா வளருவாங்க. நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடாது. இதை என் பாட்டி தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
ஒரு முறை ஏரி காட்டுக்குள்ள போயிட்டு வீட்டுக்கு திரும்பும்போது ஒரு அழுதுகிட்டு இருக்கிற குழந்தைய அவ பார்த்தா.
உனக்கு என்னாச்சு செல்லம், ஏன் அழற? நான் வீட்டுக்கு போற பாதைய மறந்துட்டேன். அப்படியெல்லாம் கிடையாது, நீ பக்கத்துல தான் வந்துட்ட. என் கூட வா. எனக்கு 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 ரொம்ப பயமா இருக்கு. ஏன், நான் தான் இருக்கேன்ல, எதுக்காக பயப்படுற நீ? வா போலாம்.
ஏரியும் கிளாராவும் அந்த காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ, உனக்கு ஏதாவது அடிபட்டுதா? ஆமா, நான் கீழே விழுந்துட்டேன். ஒரு நிமிஷம் பொறு.
கிளாராவோட காயத்துக்கு ஏரி மருத்துவம் பார்த்தா. கிளாரா உடனே கொஞ்சம் குணமடைஞ்சா.
எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆமா, உன்னோட பேர் என்ன? என் பேரு ஏரி. உன்னோட பேரு? என்னோட பேரு கிளாரா. நீ என்னோட நட்பா இருந்து என் கூட விளையாட வரியா? நிச்சயமா. நாளைக்கு இதே இடத்துல சந்திப்போம், சரியா?
கிளாரா வீட்டுக்கு போனதும் அவளோட அம்மா கோவமா அவளுக்காக காத்திருக்கிறத பார்த்தா.
நீ இவ்ளோ நேரமா எங்க போயிருந்த சொல்லு? உன் கால்ல அது என்ன பேண்டேஜ் கட்டியிருக்க? இந்த கிராமத்துல இருக்கவங்க யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்களா? ஆ, உடனே அந்த பேண்டேஜை கழட்டி வீசு. ஆனா அம்மா, எனக்கு தான் இது நல்லா இருக்குல்ல. வாய மூடு, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
இப்போ அடுத்த நாள் அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறத அந்த விஷயம் பாதிக்கல. கிளாரா தான் அந்த இடத்துக்கு முதல்ல வந்தா.
எதுக்காக இவ்ளோ நேரம் ஆச்சு ஏரி? சாரி, நான் தான் இப்ப வந்துட்டேன்ல, வா போலாம்.
ஏரியும் கிளாராவும் ரொம்ப நெருங்கல தோழிகள் ஆனாங்க. அணில்கள் கூட விளையாண்டாங்க. அப்புறம் பறவைகள், மான்களோடவும். ஏரி எப்படி மிருகங்களோட நட்பு வச்சுக்கிறான்னு கிளாராவுக்கு ஆச்சரியமா இருந்தது.
நீ ஸ்னோ ஒயிட் மாதிரியே இருக்க. <laughs> அப்படின்னா என்ன? பரவாயில்ல. <laughs>
திடீர்னு அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சது.
கிளாரா, சீக்கிரமா வா போலாம். நினையாம இருக்க ஒரு இடத்த பார்க்கலாம். அங்க பாரு, அந்த இடத்துல ஒரு குகை இருக்கு.
ஏரியும் கிளாராவும் அந்த குகைக்குள்ள போனாங்க. அங்க உட்கார்ந்து மழைய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது நீ உண்மையாவே ரொம்ப அன்பா இருக்க. நான் நினைச்சேன் கிராம மக்கள்லாம் பயமா இருக்கா, விரட்டுவோன்னு நினைச்சியா? அது வெளிநாட்டுக்காரங்க அப்படிலாம் பேசுறத நான் கேட்டிருக்கேன். நீ மோசமானவ. நீ சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். என் மேல உனக்கு கோவமா என்ன?
என் மேல உனக்கு கோவமா என்ன?
ஓ, அது நீதான்.
அது நீதான்.
ஏரியும் கிளாராவும் அந்த குகைக்குள்ள எதிர்பாராத ஒரு விஷயத்தை பார்த்தாங்க. கிளாரா நடுங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏரி தைரியமா இருந்தா. அந்த இருட்டுல ஆபத்தான கண்களை பார்த்தாங்க. அது ஒரு ஜோடி இல்ல, ரெண்டு இல்ல, மூணு ஜோடி கண்கள்.
ஏ ஏ ஏ ஏ ஏரி, அது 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 நான் பாக்குறத நீயும் பாக்குறியா? ஆமா.
அந்த கண்களை நோக்கி ஏரி ஒரு அடி எடுத்து வச்சா.
நீ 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 தப்பா அந்த பக்கம் போறேன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம வெளியில போற வழி இந்த பக்கம் தான் இருக்கு.
ஏரி இன்னொரு அடி எடுத்து வச்சா. அப்ப அவங்கள நோக்கி ஒரு உருமல் சத்தம் வந்தது.
ஆ!
ஆனா ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு குட்டி அங்க இருந்தது.
ஓ, அது ஒரு சின்ன குட்டி.
அது பூமாவோட குட்டி.
ஆமா ஆமா, ஆனா அதுங்கெல்லாம் குட்டிங்க. இல்ல, அது சாப்பிட்ரும். ஆமா, சாப்பிடதான் செய்யும். இல்ல, நம்மள சாப்பிட்ரும். அது பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்போ அது நம்மள தாக்காது. அது என்னது? அது ரொம்ப பெருசா பெரிய
பெரிய பூமா.
கிளாரா, நீ நிஜமாவே சிரிப்பு காமிச்சிட்டு இருக்க. அவ்வளவுதான், முடிஞ்சது. நம்ம கதை முடிய போகுது. ஹே, இந்த பூமா நம்மள சாப்பிடுறதா இருந்தா நாம இந்த இடத்துக்கு வந்தப்பவே அது நம்மள சாப்பிட்டிருக்கோம். எனக்கு நிச்சயமா தெரியும் அதுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. ஓ,
ஏரி பூமா பக்கத்துல நெருங்கி போனா.
அவளுக்கு காய்ச்சல் அடிக்குது. அவளுக்கு மருந்து வேணும்னு நினைக்கிறேன். எங்க மாமா இங்கதான் இருக்காரு. அவர் ஒரு சிறந்த டாக்டர்.
நான் சில மூலிகை எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அத கசக்கி சாறு பிழிஞ்சு அதுக்கு நான் கொடுக்கறேன்.
ஏரி அந்த மூலிகைகளை தட்டி சாறு எடுத்தா. அப்புறம் பூமாவுக்கு கொடுத்தா. கொஞ்ச நேரத்துல மழையும் நின்னுடுச்சு. அவங்க வீட்டுக்கு கிளம்ப முடிவு பண்ணாங்க.
நாம அதிர்ஷ்டக்காரங்க, பூமா நம்மள சாப்பிடல. எப்படியோ நாளைக்கு மறுபடியும் இதே இடத்துல நம்ம சந்திப்போம். அந்த பூமாவும் அதோட குட்டியும் நம்ம பாத்துக்கலாம். அதோட குட்டிங்களுக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்துடுறேன்.
அதே மாதிரி ஏரியும் கிளாராவும் குகைக்குள்ள போனாங்க. அந்த பூமாவையும் அதோட குட்டியையும் கவனிச்சுக்கிட்டாங்க. அதுங்களோட நல்லா பழக்கமானாங்க. அப்புறம் கிளாராவும் ஏரிக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டா.
இந்த விஷயங்கள்லாம் நீ எங்கேருந்து கத்துக்கிட்ட? <laughs> நான் எங்க இருந்தும் கத்துக்கல. நாங்க ஆஹா பழங்குடியினர். எங்க சுற்றுச்சூழலை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். பூமா, மான்கள், மரங்கள், அது எங்களோட ஒரு வாழ்க்கையோட பாகம். வாவ், உண்மையாவே ரொம்ப அற்புதமான விஷயம்.
ஆஹா கல்ச்சரை பத்தியும் அவங்க வாழ்க்கை முறைய பத்தியும் கிளாரா நிறைய கத்துக்கிட்டா. அது அவளை ரொம்ப கவர்ந்துச்சு. கிளாராவும் ஏரியும் ஒருவருக்கொருவர் மதிச்சு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க.
சரி, இப்ப நான் மருந்து தயார் பண்றேன். இந்த தடவை நான் தயார் பண்றேன். ஓ, ஆஹா வழிமுறையை யார் கத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். <laughs>
அடுத்த நாள் கிளாரா வெளியே போயிருந்தப்ப எதிர்பாராத விதமா சில விஷயங்கள் நடந்தது.
நீ கிளாராவ பக்கத்துல எங்கேயாவது பாத்தியா? அவ மத்தியான சாப்பாட்டுக்கு இங்க வந்துடணும்னு சொல்லியிருந்தேன்.
இல்லையே.
ஓ, இந்த கிராமத்துக்காரங்க என்னோட கிளாராவை என்கிட்ட இருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க.
அந்த நேரத்துல கிளாராவோட அப்பா அங்க வந்தாரு. என்ன ஆச்சு சொல்லு.
<laughs> செல்லோ, கிராமத்துக்காரங்க கிளாராவை தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னது? கிராமத்துக்காரங்களோட எல்லா வீடுகளையும் ஃபாரினர்ஸ் தேடி போனாங்க. அதனால கிராமத்துக்காரங்க கோபம் அடைஞ்சாங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்குள்ள எங்க அனுமதி இல்லாம வந்திருப்பீங்க.
முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் உங்களோட வீடே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க என்னோட பொண்ணை கடத்திக்கிட்டு போயிருக்கீங்க. அது தப்பான விஷயம்.
அவ ஒரு குழந்தை, அவ எங்கேயாவது காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பா.
என்னோட மக ரொம்ப நாகரிகமானவ. அவ காட்டுக்குள்ளெல்லாம் அலைய மாட்டா.
உங்க குழந்தை ஒண்ணும் எங்க கிட்ட இல்ல.
நீங்க தான் கடத்திருப்பீங்க. நீங்க தான் என்னோட மகளை தூக்கிட்டு போயிருப்பீங்க.
போதும், நீங்க இப்படி பேசுறதை எங்களால சகிச்சுக்க முடியல.
வெளிநாட்டுக்காரங்களும் பழங்குடியினரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. என்னோட பொண்ணை என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. நான் தான் உங்ககிட்ட சொன்னல, அவ எங்க கிட்ட இல்ல. ஏரியும் கிளாராவும் திரும்ப வந்தாங்க. இந்த கொடூரமான சண்டைய அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ஏரி ரொம்பவே துடிச்சு போயிட்டா. அவளால கண்ணீரை கட்டுப்படுத்த முடியல.
<laughs> ஏரி.
ஏரி ரொம்ப வருத்தம் அடைஞ்சா. அவ திரும்பவும் குகைக்கு போனா.
என்னோட வீடு இவ்ளோ பாதிப்படைஞ்சு நான் பார்த்ததே இல்ல. எங்க கிராமம் ரொம்ப அமைதியான ஊருன்னு எங்க தாத்தாக்கள்லாம் சொல்லிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தியா எப்படி இருக்குன்னு? ஏரி. ஆயிரம் வருஷத்துக்கு மேல ஆச்சு இந்த இடத்தை இப்படி உருவாக்குறதுக்காக. ஆனா எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்திட்டாங்க.
அவங்க பேசின எல்லாத்தையும் அங்க உட்கார்ந்திருந்த பூமா கவனிச்சுக்கிட்டு இருந்தது. அது கோவமா குகையை விட்டு வெளியே போச்சு. அப்புறம் கிராமத்தை நோக்கி வேகமா ஓடுச்சு.
வேணா, நீ அங்க போகாத.
அந்த பூமா கோபத்துல சத்தமா உரும்புச்சு. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. ஃபாரினர்ஸ் அந்த பூமாவை பார்த்து பயந்தாங்க. அந்த நேரத்துல,
நிறுத்துங்க, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் போதும். எங்க மிருகத்து மேல உங்களோட ஒரு விரல் கூட படக்கூடாது. அவ சரியாதான் சொல்றா. கிளாரா, நீ காட்டுக்குள்ள போய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த சொல்லு.
கிளாரா, நீ காட்டுக்குள்ள போய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த சொல்லு.
நிறுத்துங்க. நாம இப்ப இந்த கிராமத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பல வருடங்களா வாழ்ந்துகிட்டு இருக்க பழங்குடி மக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் நம்மளோட பேராசையினால.
இங்க பாருமா கிளாரா, நீ பூமா கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே நில்லு.
அப்பா, இந்த பியூமா என்னோட ஃப்ரெண்டு. ஏரிக்கு எப்படி ஃப்ரெண்டோ அப்படி. இல்ல, நீ என்ன இந்த கிராமத்து மக்களோட பழகி நட்பாயிட்டியான்னு? ஆமா, நட்பாயிட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட அன்பு. யாருமே அதை பத்தி என்கிட்ட சொல்லல. நம்மள மாதிரி பேராசை அவங்களுக்கு இல்ல. நாம என்ன கெடுதல் செஞ்சாலும் நல்லதுதான் செய்யறாங்க. வெறும் பணத்துக்காக அவங்களோட நிலத்தை எல்லாம் நம்ம ஆக்கிரமிக்க கூடாதுமா. இந்த நிலம் விளைவிக்கிறத நிறுத்துச்சுன்னா நாம இந்த இடத்தை விட்டு போயிடுவோம். அவங்களுக்கு நாம செஞ்ச விஷயம் எல்லாத்தையும் மறந்துடுவோம்.
அப்படி இல்ல கிளாரா, உன்னோட எதிர்காலத்தை பாதுகாக்க தான் நாங்க இப்படி செஞ்சோம்.
ஒரு அமைதியான கிராமத்தை அழிக்கிறீங்களா? அதுவும் என்ன பாதுகாக்கிறதுக்காகவா? நான் இனிமேலும் உங்களை நம்புறதுக்கு தயாரா இல்ல. நீங்க முன்னாடி என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த இடத்துல என் வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கு. உங்களோட முன்னோர்களோட வீடு யாராவது உடைச்சாங்கன்னா உங்களால அதை ஏத்துக்க முடியுமா?
இல்ல, முடியாது.
அதே தான் நம்ம இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம அடுத்தவங்க வீட்டை அபகரிக்கிறோம். இப்ப நீங்க சொல்லுங்க, யார் இங்க கெட்ட மனிதர்கள்?
அந்த இடமே அமைதியாயிடுச்சு. அந்த வெளிநாட்டினர் அவங்க ஆயுதத்தை கீழே போட்டாங்க.
கிளாரா, இல்ல, அது என்ன ஒண்ணும் செய்யாது. நானும் ஏரியும் இந்த பூமாவை கவனிச்சுக்கிட்டோம். அதை குணப்படுத்துறதுக்கான வழி அவளுக்கு தெரியும். அந்த விஷயத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அவங்க அத அன்போட செய்யறாங்க. ஆனா நாம அத பேராசையால செய்யறோம்.
என்ன மன்னிச்சிடுங்க, கிளாராவோட வார்த்தைகள்ல உண்மை இருக்கு.
நானும் கிளாரா பக்கம்தான். உடனே எல்லா வெளிநாட்டவரும் அவங்களோட ஆயுதங்களை கீழே போட்டுட்டு முட்டி போட்டு சரணடைஞ்சாங்க.
நீங்க இப்ப என்னதான் பண்றீங்க?
அவங்க சொல்றது உண்மைதான். நாம தான் இப்படி கொடூரமா நடந்துகிட்டோம். உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினதுக்கு என்ன மன்னிச்சிடு கிளாரா. இந்த இடத்துல இருந்து கிடைச்ச காசு என் கண்களை குருடாக்கிடுச்சு.
நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க கூடாதுப்பா. நீங்க இந்த பழங்குடியினர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்பா.
அப்படியா? சரி, அப்ப நான் இந்த கிராமத்துக்காரங்க கிட்டயே மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு நிறைய வலியை கொடுத்துட்டோம். ஆமா, நாங்க பண்ண தப்புக்கு உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
ஆமா, நாங்க பண்ண தப்புக்கு உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
நாங்க கிளம்புறோம். நீங்க சந்தோஷமா உங்க வாழ்க்கையை நடத்துங்க. இப்படிதான் ஆஹா பழங்குடியினர்களும் ஃபாரினர்ஸும் அமைதியை கொண்டு வந்தாங்க. அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. சில நாட்கள்ல அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த நட்பு ரொம்ப பலமாச்சு. உண்மையிலே இது ரொம்ப கஷ்டமான பிரிவுதான்.
நீ செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் நன்றி கிளாரா. உனக்கும் நன்றி சொல்றேன் ஏரி. நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏரி. நான் என்ன சொல்றேன்னா, இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காது. நீங்க கவலைப்படாதீங்க. உன்னை சந்திக்க இவள வருஷம் வருஷம் நான் இங்க கூட்டிட்டு வரேன். நிஜமாவா? ஏ! <laughs>
அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரியே வருஷம் வருஷம் கிளாராவை அந்த காட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா விளையாண்டாங்க. பழைய மாதிரியே அந்த கிராமம் மறுபடியும் மாறிடுச்சு. பூமாவும் அதோட குட்டிங்களும் அடிக்கடி கிராமத்துக்கு வந்து எல்லாரையும் சந்திச்சுதுங்க. ஏரியோட கோரிக்கையை ஏத்து பூமாவுக்கு அவங்க கிராமத்திலேயே ஒரு புது வீடை கட்டி கொடுத்தாங்க.
பூமாஸ், உங்களை எங்க கிராமத்துக்கு welcome பண்றோம். உங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு நாங்க தான் காவலர்கள்.
கிராமத்துக்காரங்களும் பூமாவை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு தேவையான உணவு கொடுத்தாங்க. அதே மாதிரி பூமாவும் அதோட குட்டிங்களும் அந்த கிராமத்துல ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்ததுங்க.